ஜெயத்யாஸ்ரித சந்திராச த்வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்பாய். இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக number fifty three, fifty four and fifty five மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். இதற்கு முன்னாடி வகுப்புல நாம ஸ்லோக நம்பர் ஃபிஃப்டி டூ வரைக்கும் பார்த்துருக்கோம். அயோ-, அதாவது அயோத்தியா காண்டம் அப்படின்னு எடுத்துட்டாக்கா பன்னிரெண்டு ஸ்லோகங்கள். கடைசியா பார்த்த அந்த ரெண்டு ஸ்லோகங்கள் என்ன? அயோத்தியாம் து ததோ கத்வா சுமந்திரஹ ஸ்லோக விக்லவஹ ராக்ஞே ஞவேதய சர்வம் ராகவஸ்ய விசேஷ்டிதம். அது மாதிரி ததா கர்ணிய சுமந்திரோக்தம் கத்வா துக்க விமூடதீஹி ராம ராமேதி விலபன்னு தேகம் தியக்த்வா திவம் யயௌ அப்படிங்கிறதான அந்த ரெண்டு ஸ்லோகங்கள் ஐம்பத்தி ஒன்னு மற்றும் ஐம்பத்தி ரெண்டாவது ஸ்லோகங்களை பார்த்து முடிச்சிருந்தோம். என்ன அர்த்தம்? சுமந்திரர் அயோத்தியா நகரம் வந்து ராமபிரான் சொன்ன அந்த வார்த்தைகளை முழுமையாக தசரத மகாராஜாவிடத்துல தெரியப்படுத்தினார். அதை கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப கஷ்டமா எடுத்து துக்க விமூடதீஹி சஹ ராஜா தசரதா ராம ராம இதி விலபன்னு தேகம் தெக்வா திவம் யயௌ அப்படிங்கிறதாக நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் ஸ்லோக நம்பர் ஃபிஃப்டி த்ரீ அதனுடைய அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்ன அப்படிங்கிறதாக நம்ம மூன்று ஸ்லோகங்களை இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பாருங்கோ, ஏன்னா அந்த ஐம்பத்தி மூணாவது ஸ்லோகம் தொடர் வரிசைனா ஐம்பத்தி மூணு, அயோத்தியா காண்டம்னு எடுத்துட்டோம்னாக்கா பதிமூணாவது ஸ்லோகம். மந்திரிணஸ்து வசிஷ்டோக்தியா தேகம் சம்ரக்ஷ்ய பூபதேஹே தூதைஹி ஆனாய யாமாசுஹு பரதம் மாதுலாலயாத். மந்திரிணஸ்து வசிஷ்டோக்தியா தேகம் சம்ரக்ஷ்ய பூபதேஹே தூதைஹி ஆனாய யாமாசுஹு பரதம் மாதுலாலயாத் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்ன, பிரதிபதார்த்தம் என்ன, அதே மாதிரி பதச்சேதம் என்ன, அதனுடைய அன்வயம், தாத்பரியம், மேலும் அந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய வியாக்கரண விஷயங்கள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பாருங்க எப்படி பத விபாகம். மந்திரிணஹா து வசிஷ்டோக்தியா தேகம் சம்ரக்ஷ்ய பூபதேஹே தூதைஹி ஆனாய யாமாசுஹு பரதம் மாதுலஹ ஆலயாத் அப்படிங்கிறது பதச்சேதா அதுவா பதவிபாகா. என்ன அர்த்தம்னாக்கா, தசரத மகாராஜாவானவர் தன்னுடைய தேகத்தை விட்டு சொர்க்கம் கதவான் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை பரதனிடத்துல தெரியப்படுத்தணும். பரதன் இப்ப எங்க இருக்கானாக்கா, இந்த சமயத்துல மாதுலகா அவனுடைய மாமாவனுடைய இடத்துல இருந்துட்டு இருக்கான். ஆலயம் அப்படின்னா இடம்னு பேர். பொதுவா சம்ஸ்கிருதத்துல ஆலயம்னாக்கா இடம்னு பேர். தேவாலயம்னா கோவில், கிரந்தாலயம் அப்படின்னாக்கா லைப்ரரி. அப்போ பொதுவா ஆலயம்னா இடம்ன்ற இடத்தை குறிக்கும். இப்போ மாதுலாலயாத் அப்படின்னாக்கா மாதுகுனா யாரு? தாய் மாமா. அவனுடைய தாய் மாமாவனுடைய இடத்திலிருந்து வரவைக்க வரவழைக்கப்பட்டான் யாரு? அந்த பரதர். தசரத மகாராஜாவுக்கு இப்படி ஒரு நிலையானது ஏற்பட்டிருக்கு. அந்த சமயத்துல என்ன பண்ணணும்? இந்த விஷயத்த தெரியப்படுத்தணும். யாரிடத்துல? ராமன் எப்படி வரமாட்டான், லக்ஷ்மணன் வரமாட்டான். அப்ப பரதனிடத்துல தெரியப்படுத்தணும் இல்லையா? அவன் எங்க இருக்கான்? தன்னுடைய மாமாவினுடைய கேஹே, கேஹன கிரகே, அங்கிருந்து என்ன பண்றா? தூதைஹி ஆனாய ஆனாய யாமாசுஹு. இப்போ தூதுவர்கள் மூலமாக அந்த பரதனுக்கு அந்த செய்தியை அனுப்பி வைத்து அங்கிருந்து அவனை அழைச்சிட்டு வரும்படி பண்றா. அது வரைக்கும் என்ன பண்றா? சம்ரக்ஷ பூபதேகே தேகம், அந்த தசரத மகாராஜானுடைய தேகத்தை சம்ரக்ஷணம் பண்றா, பாதுகாத்துட்டு என்ன பண்றா? வசிட்டோக்தியா, வசிட்டர் தான் சொல்றார், இந்த மாதிரி பரதனுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்கோ அப்படிங்கிறத தன்னுடைய மந்திரிகளோட ஆலோசனை பண்ணி யாருக்கு தெரியப்படுத்தணும்? பரதனுக்கு தெரியப்படுத்தணும். அவன் இப்ப எங்க இருக்கான் அப்படின்னா தன்னுடைய மாமாவனுடைய கிரகத்தில் இருந்துட்டு இருக்கான். அப்பேற்பட்ட அவனுக்கு தூதுவர்கள் மூலமாக இந்த செய்தியானது அனுப்பப்பட்டது. அங்கிருந்து அவன் வரவழைக்கப்படணும் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் அமைஞ்சிருக்கு இல்லையா? அன்பயா மந்திரிணஹா து வசிட்டோக்தியா பூபதேஹே தேகம் சம்ரக்ஷ்ய தூதைஹி பரதம் மாதுல ஆலயாத் ஆணைய ஆணையயாமாசுஹு இல்லையா? அங்கிருந்து அழைத்து வரப்பட்டான். இந்த விஷயத்தை சொல்லி அந்த சமயத்துல பரதன் தன்னுடைய மாதுலகான யாரு? தாய் மாமானுடைய ஆத்துல இருந்துட்டு இருக்கார். அவனுக்கு தூதுவர்கள் மூலமாக வசிட்டர் ஆணைக்கு இணங்க இந்த விஷயமானது அவனிடத்தில் தெரியப்படுத்தப்பட்டது, அவனை அழைத்து வருவதற்காக அப்படிங்கிறதாக இந்த விஷயம் இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமானது இருக்கு இல்லையா? அது தொடர்ந்து நாம் பார்க்க போற இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, அதனுடைய வியாக்கரண விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதாக நம்ம இப்போ பார்க்கணும் இல்லையா? பாருங்க.
தாத்பரியம், தசரதா ராம ராம இதி விளப்பன்னு சொர்க்கம் கதா அப்படிங்கிறதாக போன ஸ்லோகத்துல பார்த்தோம். பశ్చాத் பிறகு மந்திரிணஹா து வசிஷ்டோக்தியா, மந்திரர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்றா, வசிஷ்டர் சொன்ன அந்த வார்த்தைக்கு இணங்க பூபதேஹே தேகம் நாம தசரதஸ்ய தேகம் சம்ரக்ஷிதவந்தஹா பாதுகாத்தார்கள். தூதைஹி தூதுவர்கள் மூலமாக பரதம் பரதனை அவன் எங்க இருக்கான், மாதுலஸ்ய ஆலயாது என்ன பண்றான், ஆணைய யாமாசுஹு ஆணைய யாமாசுஹு அங்கிருந்து அழைத்து வரப்பட்டான் அப்படிங்கிறதாக தாத்பரியம். இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம் என்ன? தசரதா ராம ராம இதி விலபன்னு சொர்க்கம் கதஹ பశ్చాத் மந்திரிணஹ து வசிஷ்டோக்தியா பூபதேஹ தேகம் சம்ரக்ஷிதவந்தஹ தூதைஹி பரதம் மாதுலஸ்ய ஆலயாத் ஆணயயாமாசுஹு அப்படிங்கிறது. ஓகேவா? பாருங்க, அதனோட வியாக்கரண விசேஷங்கள் என்ன? சந்தி மந்திரிணஹ பிளஸ் து விசர்க சகாரஹ தூதைஹி பிளஸ் ஆணய யாமாசுஹு விசர்க ரேபஹ. சமாசம் பாருங்க, மாதுலாலயாத் மாதுலஸ்ய ஆலயாத் இதி சஷ்டி தத்புருஷः வசிஷ்டஸ்ய உக்திஹ தயா வசிஷ்டோக்த்யா வசிஷ்டஸ்ய உக்திஹ தயா வசிஷ்டோக்த்யா பிரதந்தாः சம்ரக்ஷ்ய நம சம் இதி உபசர்க பூர்வக ரக்ஷ தாது ல்யப்ரத்யஹ சேர்க்கும் பொழுது சம்ரக்ஷ்ய சம் பிளஸ் ரக்ஷ பிளஸ் ல்யப்ரத்யஹ சேர்க்கும் பொழுது சம்ரக்ஷ. அடுத்தது ஆணயயாமாசுஹு ஆ இது உபசர்க பூர்வக நீ தாது ஆ இது உபசர்க பூர்வக நீ தாது நிச் பிளஸ் லிட் லகாரஹ பிரதம புருஷ பகுவச்சனம் இது வியாக்கரண விஷய. இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விஷயங்களை நம்ம பார்த்தோம். இதை தொடர்ந்து நம்ம அடுத்தது பார்க்க போறது அடுத்த ஸ்லோகமானது என்ன ஸ்லோகம்? ஐம்பத்தி நான்காவது ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்னன்றதை பார்க்கலாம். பாருங்க. அச்ச அயோத்தியா காண்டா மூல ஸ்லோகா. பரதஸ்து மிருதம் ஸ்ருத்வா பிதரம் கைகேயீ கிரா சம்ஸ்காராதி சகாராஸ்ய யதா விதி சகானுஜா. இப்போ அவனுக்கு ஒரே கோபம். யார் மேல? கைகேயி மேலதான் கோபம். ஏன்னா அவளுடைய அந்த வரம் பெற்றாள் இல்லையா, அதனாலதானே எல்லாமே நடந்தது அப்படிங்கிறதாக ரொம்ப கோபம் பரதனிடத்துல.
வனவாசம் ராமரை அனுப்பிச்சிருக்கவே வேண்டாம், தனக்கு பட்டாபிஷேகம் பண்ணணுன்ற விஷயத்தை கேட்டிருக்கவே வேண்டாம். அதனால இதனாலதான் தன்னுடைய தசரத மகாராஜா சொர்க்கம் கதவான் அப்படிங்கிறது அவனுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைப்பாடு. அதனால பரதஸ்து மிருதம் பரதஹா மிருதம் சுருத்வா, தசரத மகாராஜாவுடைய அந்த மிருதம் அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டு, அவர் யாரு? பிதரம், அப்பா இல்லையா, அவருடைய அந்த மிருதம் சுருத்வா கைகேயி கிரா. இப்போ கைகேயி இடத்துல தான் அவனுக்கு கோபம், ரொம்ப கோபம் இருந்தாலும் என்ன பண்ண முடியும், இப்போ ராமனால வர முடியாது. அதனால சம்ஸ்காராதி சகாராஸ்ய, எப்படி யதாவிதி வேதோக்தமான அந்த முறைப்படி சகானுஜகா, தன்னுடைய கூட யார் இருக்கா இப்போ? சத்ருக்னன் இருக்கான், ராமனோட லக்ஷ்மணன் இருக்கா மாதிரி எப்பொழுதும் பரதனுடைய சத்ருக்னன் இருந்துட்டே இருப்பான். அவனுடன் சேர்ந்து இந்த சம்ஸ்கார விஷயங்களை சகார செய்தான். எப்படி? யதாவிதி, யதாவிதினா எப்படி அந்த சாஸ்திரோக்தமா வேதோக்தமா சம்ஸ்காரங்கள் பண்ணணும்னு சொல்லியிருக்கோ அந்த பிரகாரம் சகானுஜகா தன்னுடைய அனுஜனுடன் சேர்ந்து அந்த தன்னுடைய பிதரம் தசரதருக்கு என்ன பண்றா அப்படின்னாக்கா சம்ஸ்காராதி சகார சகார அதை செய்து முடித்தான். பதவிபாகா பரதா து மிருதம் ஸ்ருத்வா பிதரம் கைகேயி கிரா சம்ஸ்காராதி சகார அஸ்ய யதாவிதி சகானுஜः இதி பதவிபாகः அதவா பதச்சேதः. அன்வயः பரதः து பிதரம் கைகேயி கிரா கிரா மிருதம் ஸ்ருத்வா சகானுஜः அஸ்ய யதாவிதி சம்ஸ்காராதி சகார. இப்போ அங்கிருந்து வசிஷ்டர்லாம் சொல்லி அந்த கைகேயி என்ன பண்றான்னாக்கா இந்த பரதனிடத்துல அந்த செய்தியானது தெரிவிக்கப்படுறது. அந்த செய்தியை கேட்ட உடனே பரதன் தன்னுடைய மாதுரஸ்ய கிருகாத்து தன்னுடைய தாய் மாமானுடைய வீட்டிலிருந்து வந்து சகானுஜா தனது தம்பி சத்ருக்னுடன் சேர்ந்து யதாவிதி வேதோக்தமான விஷய விஷயங்கள் பிரகாரம் சம்ஸ்காராதி அந்த விஷயங்களை சகார செய்தான் அப்படிங்கிறதாக இந்த ஐம்பத்தி நாலாவது ஸ்லோகத்தினுடைய அன்வயமானது அமைஞ்சிருக்கு. இந்த ஐம்பத்தி நாலாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரண விஷயங்கள் என்னன்றதை பார்க்கலாம். பாருங்க. பரதா கைகேயாக வரகாரணாது பிதா தசரதா மிருதா இதி ஆகர்ணிய. அதனாலதான் நடந்தது இல்லையா? அப்போ அந்த இரண்டு வரங்களை ஒருவேளை கைகேயி கேட்காமல் இருந்திருந்தா ராமன் வனவாசம் போயிருக்க மாட்டான், தசரத மகாராஜா நம்ம விட்டு போயிருக்க மாட்டார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ரொம்ப கவலைப்பட்டு இருக்கான். யாரு? பரதன். அப்படி பரதா கைகேயாக வரகாரணாத் பிதா தசரதா மிருதா இதி ஆகர்ணிய தஸ்ய அனுஜேன சக யதாவிதி சம்ஸ்காராதி சகார. வேதோக்தமான அந்த முறைகள் பிரகாரம் என்ன பண்றான்? தனது அனுஜ அனுஜேன சக தனது தம்பியுடன் சேர்ந்து அந்த சம்ஸ்காராதி அப்படின்னா என்ன, சம்ஸ்காரம் முதலான விஷயங்களை சகார செய்தான். வியாக்கரணம் சந்திஹி பரதா து விசர்க சகாரः சகார பிளஸ் அஸ்ய சவர்ண தீர்க்க சந்திஹி சமாசः சகானுஜः அனுஜேன சக வர்த்ததே இதி அனுஜேன சக வர்த்ததே இதி சக பூர்வபத கர்மதாரய சமாசः சக பூர்வபத கர்மதாரய சகா சமாசः யதா விதி விதிம் அனதிக்ரம்ய விதிம் அனதிக்ரம்ய இதி அவ்யயீபாவ சமாசः. கைகேயாः கீஹி ஷஷ்டி தத்புருஷः தயா கைகேயி கிரா கிருதந்தாः ஸ்ருத்வா ஸ்ரு தாத்து துவா பிரத்யம் சேர்ந்தாக்கா ஸ்ருத்வா கேட்ட பிறகுன்னு அர்த்தம். சகார நம கிருதாத்துஹு, சகாரன்னு அர்த்தம் கிருதாத்துஹு லிட்லகாரः பிரதம புருஷः சகார சக்ரதுஹு சக்ருஹு சகார சக்ரதுஹு சக்ருஹு இது வியாக்கரண விஷயः. இதை தொடர்ந்து நாம பார்க்க போகிறது ஸ்லோக நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ், ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். இது வரைக்கும் நாம ஒரு ஒரு வகுப்புல ரெண்டு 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 ஸ்லோகங்கள் பார்த்துன்னு போயிருந்தோம். இனிமேல் நாம மூன்று ஸ்லோகங்களா பார்க்கலாம் அப்படிங்கிறதான உத்தேசத்துல இப்ப நாம பார்க்க போறது ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். என்ன அந்த ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம் பாருங்கோ. ஆத்மாத்யைச்சோத் யமானோபி ராஜ்யாய பரதஸ்ததா வனாயைவ யயௌ ராமம் ஆனேதும் நகரைஹ சக அமாத்யைச்சோத்யமானோபி ராஜ்யாய பரதஸ்ததா வனாயைவ யயௌ ராமம் ஆனேதும் நகரை சக ஆத் அமாத்யைஸ் அமாத்யைச்சோத்யமானோபி ராஜ்யாய பரதஸ்ததா வனாயைவ யயௌ ராமம் ஆனேதும் நகரை சக. ஸ்லோகம் அமாத்யைச்சோத்யமானோபி ராஜ்யாய பரதஸ்ததா வனாயைவ யயௌ ராமம் ஆனேதும் நகரை சக அப்படிங்கிறது இந்த ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். என்ன பதவிபாகா? அமாத்யைஹி சோத்யமானஹ அபி ராஜ்யாய பரதஹ ததா வனாய ஏவ யயௌ ராமம் ஆனேதும் நகரைஹி சஹ இது பதவிபாகா அதவா பதச்சேதா. என்ன இதனுடைய அன்வயம் பாருங்கோ. ததானா பிறகு, பரதா, பரதன் என்ன பண்றானாக்கா அமாத்யைஹி, நாம அமாத்தியகன யாரு? மந்திரிகள், மந்திரியுடன் சேர்ந்து ராஜ்யாய சோத்தியமானஹ அபி. இப்போ இந்த ராஜ்யத்தை தசரத மகாராஜாவிற்கு பிறகு நடத்துவதற்கு தகுதியானவன் ராமன் தான் அப்படிங்கிறத ஒரு உத்தேசம் பண்ணி அவனையே இந்த ராஜ்யத்தை ஏத்துக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராமம் ஆனேதும், எப்படியாச்சும் எப்பேற்பட் எப்பேற்பாடுபட்டாச்சும் ராமபிரானை கொண்டு வந்துடணும், இங்க அழைச்சிட்டு வந்துடணும் அப்படிங்கிறதாக ராமம் ஆனேதும் நகரைஹி சக, அந்நாட்டு மக்கள்லாம் இருக்கா இல்லையா, அவளுடன் சேர்ந்து வனாய ஏவ யயௌ, அவன் தன்னுடைய அப்பாவிற்கு செய்ய வேண்டிய அந்த சம்ஸ்காராதிகளை முறையாக பண்ணிட்டு சரி ராஜ்ய பரிபாலனம் பண்ணுவான்னு பார்த்தா அவன் பண்ணல, அவன் விரும்பல அதை. ஏன்னா அவன் ராமராஜ்யத்தை தான் விரும்புறான். அதனால என்ன பண்றான், எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு ராமரை இங்க கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதாக அந்நாட்டு மக்களோடையும் சேர்ந்துண்டு என்ன பண்றான், வனாய ஏவ யயௌ, காட்டுக்கு தான் போறான் எவனும். யாரை தேடி? ராமபிரானை தேடி. எப்படியாச்சும் ராமரை இங்க அழைச்சிட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு உத்தேசத்துக்காக பரதன் என்ன பண்றான், வனாய ஏவ யயௌ, காட்டிற்கு தான் போறானே தவிர இந்த ராஜ்ய பரிபாலனம் பண்ணணும், ஆட்சியில அமரணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவனுக்கு கிஞ்சித் கூட கிடையாது. அவன் ராமராஜ்யத்தை தான் விரும்பினான். அதனால ராமரை தேடி காட்டுக்கு போனான் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரண விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. ததா, ததான பிறகு, அப்பொழுது பரதா அமாத்யைஹி ராஜ்யாய சோத்தியமானஹ அபி சஹ ந ஐச்சத். இப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றா, பரதனை நியமிக்கிறா. பா பரதா, இந்நாடானது ராஜா இல்லாத ஒரு நாடா இருந்துட்டு இருக்கு, அப்படி இருக்கக்கூடாது. அதனால நீ என்ன பண்ணணும், பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும், ராஜ்யத்தை பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லும் பொழுது சஹா ந ஐச்சத்து, அவன் அதுல விரும்பல, எனக்கு அது வேண்டாங்கிறான். என்ன பண்றான், சஹா ராமம் ஆனேதும், எப்படியாச்சும் ராமரை கொண்டு வரணும் அப்படிங்கிறதாக நகரஸ்ய ஜனைஹி சக, அந்நாட்டு மக்களுடன் சேர்ந்து வனாய ஏவ யயௌ, காட்டுக்கு தான் போறான். மந்திரிகள்லாம் எவ்வளோ சொல்றா, பரதா நீ வந்து ராஜாவா முடிசூடிக்கோ, நாடு ரொம்ப சுபிக்ஷம் இல்லாம போயிடும், ராஜா இல்லாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது அவ அதை நான் இச்சத்து, அதை விரும்பல. என்ன பண்றா, ராமரை தேடி காட்டிற்கு எப்படியாச்சும் போய் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதாக அந்நாட்டு மக்களுடன் சேர்ந்து வனாய ஏவ யயௌ. வியாக்கரணம் சந்திஹி அமாத்யைஹி பிளஸ் சோத்தியமானஹ விசர்க சகாரஹ சோத்தியமானஹ பிளஸ் அபி உசர் விசர்க உகாரஹ. பூர்வரூப சந்திஹி பரதஹ பாருங்க, பிளஸ் ததா விசர்க சகாரः வனாய பிளஸ் ஏவ விருத்தி சந்திஹி கிருதந்தாக ஆனேதும் ஆ இதி உபசர்க பூர்வக நீ தாது துமுன் பிரத்யஹ. என்ன இருக்கு? ஆனேதும் நகரே பவாஹ நகராஹ தைஹி நாகரைஹி நகரே பவாஹ நாகராஹ தைஹி நாகரைஹி யயௌ யா தாதுஹு லிட் லகாரஹ பிரதம புருஷः யயௌ யயதுஹு யயுஹு யயௌ யயுதுஹு யயுஹு. இப்படியாக இன்றைய தினம் நாம எத்தனை ஸ்லோகம் பார்த்துருக்கோம்? மூன்று ஸ்லோகங்களை பார்த்துருக்கோம் இல்லையா? ம் என்ன ஸ்லோகங்கள் அது அப்படின்னாக்கா பாருங்க. மந்திரினஸ்து வசிஷ்டோக்தியா தேகம் சம்ரக்ஷ்ய பூபதேஹ தூதைஹி ஆனாயயாமாசுஹு பரதம் மாதுலாலயாத் பரதஸ்து மிருதம் ஸ்ருத்வா பிதரம் கைகேயி கிராம் சம்ஸ்காராதி சகாராஸ்ய யதாவிதி சஹானுஜஹ அப்படிங்கிறதும், அடுத்தது அமாத்யை சோத்தியமானோபி ராஜ்யாய பரதஸ்ததா வனாயைவ யயௌ ராமம் ஆனேதும் நகரை நாகரை சக அப்படிங்கிறதாக இன்றைய தினம் நாம மூன்று ஸ்லோகங்களுடைய அர்த்தங்களை தெரிஞ்சிட்டோம். இந்த ஸ்லோகங்களை குரூப்ல உங்களுக்கு நான் போடுறேன். நீங்க வழக்கமாக பண்ற மாதிரி அதனுடைய ஹோம்ஒர்க்கை பண்ணி எனக்கு அனுப்ப வேண்டியது. தாசன் தன்யவாதா.
धन्यवादः।
धन्यवादः स्वामी।